Praise the Lord. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற ஒரு வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. சில வேளைகளில் தேவனுடைய திட்டங்களை விட நம்முடைய சொந்த திட்டங்கள் மேலானவைகளாகவும் அதிக ஞானம் உள்ளவைகளாகவும் அதிக வசதியானவைகளாகவும் இருப்பது போல நமக்கு தோன்றக்கூடும். ஆயினும் அதன் முடிவோ மரண வழிகள். மேற்கூறப்பட்டுள்ள வசனத்தில் ஒரு வழி என ஒருமையில் துவங்கி வழிகள் என பன்மையில் முடிகிறதை கவனிக்கவும். அதாவது நமது சொந்த வழியானது முடிவில் வழிகளாக மாறிவிடும். பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலே திருப்தி அடைவான். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. நம்முடைய சுய சித்தம் நம்மை பல திசைகளில் நடத்தி முடிவில் மரணத்திற்கு வழிநடத்திவிடும். அப்பொழுது நாம் தேவனுடைய பிரசன்னத்திற்கு அந்நியராகி விடுவோம். தேவன் யோனாவை நினிவேவுக்கு போகச் சொன்னார். அவனோ நினிவேவுக்கு செல்வதற்கு பதிலாக தர்சீசுக்கு போக திட்டமிட்டான். அந்த இடத்திற்கு போக ஒரு கப்பல் ஆயத்தமாயிருப்பதை அவன் கண்டான். அதில் அவனுக்கு ஒரு இருக்கையும் கிடைத்தது. அந்த பயணச்சீட்டிற்கான கட்டணமும் கூட அவனிடம் இருந்தது. சிறிது நேரத்தில் அவனது சொந்த திட்டம் அவனுக்கு அனுகூலமாக இருந்தது போல தோன்றியது. இருப்பினும் அதிக தாமதமே இன்றி ஒரு பெருங்காற்று அக்கப்பலின் மேல் மோதி அடித்தது. அவன் மரணத்தின் விளிம்பு வரை சென்று பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேர்ந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் சொந்த திட்டங்களை உடையவர்களாயிருந்து தேவனுடைய திட்டத்தை விட்டு ஓடும் ஒரு யோனாவாய் இருக்கிறாயோ? சீக்கிரத்திலோ அல்லது தாமதமாகவோ ஒரு புயங்காற்று உன்மீது வீசும் என்பதை நினைவில் கொள்ளுவோம். உன்னுடைய சொந்த திட்டங்களை உன்னை ஊக்குவிப்பதாய் உன் மாம்சீக மனதுக்கு தோன்றினும் நீ அவைகளை விட்டு விடுவதே உனக்கு நலமாயிருக்கும். உன்னுடைய வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் பாழாக்கி போடுவதை நீ விரும்பாவிடில் பிசாசின் வழிகளையும் உன் சொந்த வழிகளையும் உன் ஜீவியத்திலிருந்து நீக்கி போடுவாயாக. கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.